தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. 3i Atlas இருக்குல்ல, இதை கமெட்னு சொல்றதா இல்லைன்னா ஏலியன்ஷிப்னு சொல்றதான்னு திரும்ப ஒரு பெருங்குழப்பம் உலக மக்கள் ஆட்கொண்டிருக்குங்க. ஏன்னா இது சார்ந்து ரிசர்ச் பண்ற ஆய்வாளர்களே பார்த்தீங்கன்னா, ஏன்பா நான் போன மாசம் வரைக்கும் வேற ஒரு மைண்ட் செட்ல இருந்தேன், ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப ஒரு பெரிய டவுட் வலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் எவர் சிக்னல் இந்த ஆப்ஜெக்ட்ல இருந்து இப்போ ரிசீவ் பண்ணப்பட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த 3i atlas அப்படின்றது ஒரு interstellar காமெட்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காமெட் அதை இப்போதைக்கு கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இந்த ஆப்ஜெக்ட்னு வச்சுப்போமே, இது ஆக்சுவலாக நம்ம சோலார் சிஸ்டம் இருக்குல்ல, அதை விட ரொம்ப ரொம்ப பழமையானதான் இந்த ஆப்ஜெக்ட். இதோட யூனிக்கான ஃபீச்சர் என்ன தெரியுமா? NGA, அதாவது நான் கிராவிடேஷனல் ஆக்சிலரேஷன் சொல்லுவாங்க. இதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிற மக்களே, இந்த கேஸ் அண்ட் டஸ்ட் இருக்குல்ல, அதாவது அந்த ஆப்ஜெக்டோட சர்ஃபேஸ்லேருந்து எழும்புற இந்த கேஸ் அண்ட் டஸ்ட்டு, இதைத்தான் நாம NGAன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக இது என்ன பண்ணுதுன்னா, ஹைப்பர்பாலிக் ட்ரெஜெக்டரி இருக்குல்ல, அந்த ஆப்ஜெக்டோட வர்ற பாத்து சார்ந்து, பொதுவாக இப்போ சூரியன் சார்ந்து எல்லாமே சுற்றி வருது பாருங்க. சூரியனோட ஈர்ப்பின் காரணமாக எல்லாம் சூரியனை நோக்கி ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கும். ஓகேவா? இதனால தான் அந்த ஆர்பிட்டேஷன் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த காமெட்ல இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் கிட்டத்தட்ட இதே போல தான் போகும். சுற்றி போகிறத அந்த விஷயங்களை பார்ப்போம், கிராஸ் ஓவர் பண்ணி போகிறத பார்ப்போம். ஆனால் இந்த ஆப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, சூரியனோட ஈர்ப்புக்கு எதிராக செயல்படுது. மற்ற காமெட்லாம் போயிட்டு சங்கமிக்கிறத பார்ப்போம். பட் இது சூரியன் சார்ந்து இந்த பெரிஹீலியன் பாயிண்ட் இருக்குல்ல, சூரியனுக்கு ரொம்ப அருகில போற பாயிண்ட், ரொம்ப க்ளோசஸ்ட் பாயிண்ட், அந்த பாயிண்ட்டை ரீச் பண்ற வரைக்கும் பர்ஃபெக்டா டிராவல் பண்ணி போகுது. இதுதான் பல ஆய்வாளர்களுக்கும் குழப்பத்தை கொடுத்துருக்கு. இது காமெட்டா இருக்க வாய்ப்பு இல்லையே, இருந்தா கரெக்டா அது போற ரூட் ஒரே மாதிரி தானே இருக்கும், இது கொஞ்சம் அந்த பெரிஹீலியன் பாயிண்ட் நோக்கி நகர்ந்து போற மாதிரி இருக்குன்னு குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஹைப்பர்பாலிக் ட்ரெஜெக்டரியை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்ஸ் இது போல ஆப்ஜெக்ட் சூரிய குடும்பத்திலிருந்து வெளியே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப வராது. ஸோ இந்த ட்ரெஜெக்டரியில நீங்க இதை மைண்ட்ல தெளிவா வச்சுக்கணும். இது இங்க இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம் சூரிய குடும்பத்துக்குள்ள. இது நம்மளை கிராஸ் ஓவர் பண்ணி போயிடுச்சு அப்படின்னா இதை பத்தி நம்ம பேச தேவையே இல்லை மக்களே. Okay, right. இந்த அட்லஸ் இருக்குல்ல, அது மார்ஸோட ஆர்பிட்டை கடந்துருச்சு. ஏன்னா சூரியனோட பெரிஹீலியன் பாயிண்ட் அடையணும் அப்படின்னா இதை கடந்தாகணுமா? கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வாக்கில் தான் பெரிஹீலியன் பாயிண்ட் இந்த அட்லஸ் அடைஞ்சிருக்கு.
இது எவ்வளோ வேகத்தில் போயிருக்கு தெரியுமா? மணிக்கு 1,52,000 மைல்ஸ் வேகத்தில் இது டிராவல் பண்ணிட்டு இருக்குங்க. நினச்சி பார்க்க முடியாத வேகம் இதெல்லாம். ஸோ இது பெரிஹீலியன் பாயிண்ட்டை அப்படி டச் பண்ணுற நேரத்தில் நம்ம பூமியிலேருந்து பெருசாக அதை பார்க்கறது ரொம்ப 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 ரேரு. இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தோம். ஓகே, ஸோ ரேர்னு சொன்னல, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அது இங்கே ஒருத்தர் ப்ரூவ் பண்ணியிருக்காப்புல. என்னன்னா, ஸ்பெயினில் இருக்க சபடல் அப்சர்வேட்டரி, இங்கிருந்து ஒரு ஸ்பானிஷ் ஆஸ்ட்ரானமர், இவர் பேர் JM Gonzalez Navarra, இவர் இந்த அட்லஸை இப்போ கேப்சர் பண்ணியிருக்காரு. வெற்றிகரமாக கேப்சர் பண்ணியிருக்காரு. அவர் கேப்சர் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஸ்கைல இந்த காமெட்டோட லோ ஆல்டிடியூட் இருக்குல்ல, அது சார்ந்து கரெக்டாக கேப்சர் ப்ராசஸை முடிச்சிருக்காப்புல. ஸோ சில பிளர்னஸ் உங்களால் பார்க்க முடியுங்க. ஏன்னா எங்கேயோ இருக்கு, அது சார்ந்து கேப்சர் பண்ணுறதா இருந்தால் பிளர்னஸ் இல்லாமல் இருந்தால் எப்படி? ஆனால் அது பார்க்கறதுக்கு இன்னும் அமேசிங்காக இருக்கிறதா நவரா அப்படி சொல்கிறாப்புல பெருசா. அவர் அப்படி பேசிக்கிற அளவுக்கு அந்த காட்சி இருக்கான்றத இப்போ பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இது பார்க்கறது ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும் மக்களே, இந்த காட்சியை கேப்சர் பண்ணது ரொம்ப கஷ்டம். ஓகே, வர டிசம்பர் மாதம்தான் நம்ம பூமிக்கு ரொம்ப அருகில் இந்த அட்லஸ் கடக்க போகுது. ஓகேவா, பாஸ் பண்ண போகுது. அருகில் பாஸ் பண்ண போகுதுன்னா நம்ம மேலே இம்பாக்ட் என்ன ஏற்படுத்திடுமா கேட்டிங்கன்னா, பதறவே பதறாதீங்க மக்களே, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப சேஃபான டிஸ்டன்ஸில் கடக்க போகுதுங்க. எந்த அளவுக்குன்னா 1.8 ஆஸ்ட்ரானாமிக்கல் யூனிட்ஸ்னு சொல்லலாம். இது இன்னும் புரியுற மாதிரி சொல்றதா இருந்தால் 170 மில்லியன் மைல்ஸ் தொலைவில் இருந்து தான், பூமியிலிருந்து அவ்வளோ தொலைவில் இருந்து தான் இது கடக்க போகுது. ஸோ இது ரொம்ப சேஃப்ல நம்மளுக்கு. Okay, right. So நமக்கு எந்த த்ரெட்டும் இல்லைன்றத ஆய்வாளர்கள் திரும்ப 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 இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க. ஓகே, இதில் அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்சஸ் இருக்குல்ல, அது தொடர்ந்து அந்த ஆப்ஜெக்ட் சார்ந்து நடக்கிறதுனால தான் இதை காமெட்னு சொன்னவங்க கூட ஆய்வாளர்கள் இது காமெட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை போல இருக்கு அப்படின்னு இப்போ முணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்குங்க. அதோட பிரைட்னஸ் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய அளவுக்கு மாற்றம் அடையுது. அதோட கலர் இருக்குல்ல, அது நிறைய கலர்ஸை மிங்கிள் பண்ணி ஒன்று ஒன்றா மாறி ஒரு தொலைவு வரைக்கும் ஒரு கலர், அதுக்கப்புறம் ஒரு கலர்னு போனோம் அப்படிங்க இருக்கும். அது போல் சேஞ்ச் வர பார்க்க முடியுது. அதோட ஸ்பீடு, அந்த பெரிஹீலியன் பாயிண்ட்டை அடையிற ப்ராசஸ் இருக்குல்ல, அப்போ இருந்த ஸ்பீடுக்கும் அது நெருங்கும் போது இருக்கிற ஸ்பீடுக்கும் மாற்றம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் ஆய்வாளர்கள் ரைட்டு, நம்மளோட அறிவு பசிக்கு பெரிய தீனி போடுற மாதிரி தான் இந்த ஆப்ஜெக்ட் இருக்கு, நம்மளோட ஸ்டடியை இன்னும் இன்டென்ஸாக கொண்டு போவோம், அப்போதான் இது இன்ட்ரெஸ்டிங்கான மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டாக மாறும்னு அவ்வளோ தூரம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குழப்பம் அறிவியலில் எப்போவுமே இருக்கும். அதுக்கு விடை கண்டுபிடிக்கிற ப்ராசஸ் இருக்குல்ல, அதுதான் செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம இப்போ அந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். இந்த ஆப்ஜெக்ட் சார்ந்து இதுக்கு முன்னாடி கேப்சர் பண்ண பற்றி சொன்னோன்னா நவரா பற்றி, அடுத்த ஒரு ட்ரைவை பற்றி சொல்லிடுறேன். 3 பேர், ஒருத்தர் ஜாகர், ரெண்டாவதா ரிமான், மூணாவதா ப்ராஸ்பா. இவங்க 3 பேரும் இந்த காமெட்டை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுறதுல பேர் போனவங்க இந்த ட்ரையோ. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சூரியன்ல இருந்து இந்த அட்லஸ் கிட்டத்தட்ட 29 டிகிரி செப்பரேஷன்ல இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கேப்சர் பண்ணி தான் இந்த விஷயமா கண்டுபிடிக்கப்படும். அவங்க கேப்சர் பண்ணதான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே. இதில் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக தெரியுதா? அந்த ஆப்ஜெக்ட் ஏதாவது வித்தியாசமாக தெரியுதா மக்களே? ஆக்சுவலாக இந்த அப்சர்வர்ஸ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அன்யூஷுவல் ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இந்த ஆப்ஜெக்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு காமெட்னா எப்படி இருக்கும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதுக்கு ஏதோ நாம பறக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் ஷிப்பை பண்ண எப்படிங்க இருக்கும், அது போல் ஏதோ ஒரு உயிரினம் இது போல் பண்ண எப்படிங்க இருக்கும், அந்த கனெக்ட் வருதுன்றாங்க. கான்ஸ்பிரசியாக இருக்குல்ல, சொல்கிறதெல்லாம் அப்சர்வர்ஸ், அதை மைண்டில் வச்சுங்க மக்களே. ஸோ இப்போ நீங்கள் அதோட ஜூம் காட்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த சயின்டிஸ்ட்லாம் கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கு காரணம் இதோட டெய்லுன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்கிறாங்க. கொரோனா வைரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பைக் புரோட்டீன் கொக்கி மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க, அது போல ஒரு அமைப்பு இந்த ஆப்ஜெக்ட்ல அங்கங்கே வருது. இதை அவங்க டெய்ல்னு சொல்கிறாங்க. நாம் இந்த வானூர்திகள் சார்ந்து டெய்ல் எதங்க சொல்லுவோம், பின்னாடி முனையா முடியும் பார்த்தோன்னா ஒரு பகுதி, அதை சொல்லுவோம். அது மாதிரி நீங்கள் இந்த ஆப்ஜெக்ட்ல கனெக்ட் பண்ணி பொருத்தி பார்த்து யோசிச்சிங்க. ஸோ இந்த 3 பேரும் சேர்ந்து இப்போ என்ன தெரியுமா முடிவுக்கு வராங்க அவங்களோட கண்ணோட்டத்தின்படி? இதை பார்க்குறப்ப சாதாரண காமெண்ட்ஸ் மாதிரிலாம் தெரில. மற்ற காமெண்ட்லாம் பார்த்துருக்குள்ள ஆய்வு பண்ணிருக்குள்ள அது மாதிரிலாம் இது உங்களுக்கு தெரில. இதோட டிசைனே பாருங்க, அதோட ஸ்ட்ரக்சரு ஒரு காம்ப்ளெக்ஸான ஃபைட்டர் ஜெட்டோட ஸ்ட்ரக்சர்ல இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த த்ரஸ்டர்ஸ் இருக்குல்ல, ஜெட்ல பயன்படுத்தப்படுற த்ரஸ்டர்ஸ்லாம் ஏதோ இதுல இருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா நீங்க சூரியனோட ஈர்ப்புல இருந்து தாண்டி நீங்க போக விரும்புற இடத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்க மேனுவலா அதை த்ரஸ்ட் பண்ணணும். ஸோ அப்பேற்பட்ட மெக்கானிசம் இந்த ஆப்ஜெக்ட்ல இருக்கலாம்னு அவங்க அசியூம் பண்றாங்க, இருக்கலாம்னு அசியூம் பண்றாங்க. ஸோ இந்த மல்டிபிள் டைரக்ஷன்ஸ்ல இந்த ஆப்ஜெக்டை கொண்டு போற மாதிரி தான் அந்த ஒரு ஒரு டெய்லும் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. நினைக்கிற இடத்துக்கு அது போக முடியும். கிட்டத்தட்ட ஒரு வானூர்தி மாதிரி சொல்றாங்க அந்த ஆப்ஜெக்டை. ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல மக்களே, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது இந்த சன்னோட பெரிஹீலியன் பாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு கரெக்டாக போயிட்டு இருக்கா மாதிரி அந்த ஆப்ஜெக்ட் மூவ் ஆகி போயிட்டு இருக்குன்னா சம்திங் ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிறதாவும் அவங்க சொல்றாங்க. Okay right. இவர் உலக புகழ்பெற்றவர், ஹார்வர்ட் சயின்டிஸ்ட்டு avi loeb அவர்கள். இது போல விஷயங்கள்னாலே தலைவன் கண்டிப்பாக உள்ள என்ட்ரி கொடுத்துருவாப்புல. இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு, அந்த ஆன்டி டெய்ல்ஸை பற்றி பல பேர் இப்போ பேசுகிறாங்களே, கிட்டத்தட்ட 7 டைரக்ஷன்ஸ்க்கு மேலே தான் அந்த ஆன்டி டெய்ல்ஸ் நீண்டு இருக்கும்னு சொல்கிறாருங்க. அத்தனை டைரக்ஷன்ஸும் அதால் நினச்சா மூவ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஸ்டேரிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த ஜெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிஹேவியர் இருக்கும், எப்படி போனால் எங்கே போகணுன்ற சார்ந்த டெய்லை வச்சு முடிவு பண்ணுற விஷயங்கள், அது எல்லாம் அந்த ஆப்ஜெக்ட் சார்ந்து நல்லா பொருத்தி பார்க்க முடியும்னு சொல்கிறாப்புல. நாம் குரூஷியல் ஃபைண்டிங்ஸை இதுக்கப்புறம் முன்னெடுக்கணும்னா டிசம்பர் மாதம் வரைக்கும் காத்திருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம இன்னும் தெளிவாக இந்த ஆப்ஜெக்டை பார்க்க முடியும். அட்லஸை பூமிக்கு அருகில் கிராஸ் ஓவர் பண்ணும்போது அப்போ நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த ரீசன்ட் ஃபைண்டிங் இருக்கு பாருங்க, அந்த டெய்ல் மாதிரி அமைப்பெல்லாம் நாங்கள் பார்க்க முடியுது இந்த ஆப்ஜெக்ட்லன்னு சொன்னாங்கல்ல, அதை பற்றி avi loeb அவர்கள் என்ன ஸ்பெகுலேட் பண்ணுறாருன்னா, எனக்கு தெரிஞ்சு அது சூரியனோட பெரிஹீலியன் பாயிண்ட் அடைஞ்சதுல அப்போ அது வெடிச்சிருக்கணும், வெடிச்சு செதறி இருக்கணும், அந்த டெய்லாம் போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாருங்க. மக்களே, இதெல்லாம் எவிடன்ஸ்ஃபுல் கிடையாது, ஓகேவா? அதை மனசில் வச்சுங்க. ஆய்வாளர்கள் எப்பவுமே ஆய்வின் முடிவில் வர விஷயங்களை அசம்ஷனாக தெரிவிப்பாங்க, அதான் இங்கே சொல்லியிருக்காப்புல.
இதுல இன்னும் சில பேர் இவர் சொல்ற கருத்துக்கு வலு சேர்க்கிறாங்க. அது வெடிச்சு 16 பீசஸா போயிருக்குன்ற மாதிரிலாம் சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. என்னங்க ஏதோ வெடிக்காதுன்னாங்க, இப்ப வெடிச்சிச்சுன்றாங்க, புரியலையேன்னு சொல்லிட்டு சில டாப் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க உலக அளவில், அவங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு தொகுத்தா இதுதான் நம்மளுக்கு கிடைக்குது ஃபைனல் ஆன்சரா. என்னன்னா, இது போல அந்த ஆப்ஜெக்ட் வெடிச்சிருச்சு அப்படின்னு நிரூபிப்பதற்கு எந்த சான்றும் இல்லைன்றாங்க. அது மட்டும் இல்லை, அது எப்படி மூவ் ஆக ஆரம்பிச்சுதோ அதே போலதான் இன்னும் மூவ் ஆயிட்டு இருக்கு. இந்த மற்ற ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, இது போல சன்னை நோக்கி வர ஆப்ஜெக்ட்ஸ்லாம், அந்த ராக்கு, ஐஸ், கேஸ் இதனால ஆன ஆப்ஜெக்ட்ஸ்லாம் எப்படி டிராவல் பண்ணுமோ அதே போல தான் இதுவும் இப்போ டிராவல் பண்ணுறதா சொல்றாங்க. ஸோ பாசிபிலிட்டி என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆப்ஜெக்ட்ல மாசுன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அதனால வேணும்னா இது போல ஒரு தோற்றத்துல இருக்கிறத, அதோட பிஹேவியர்ல கொஞ்சம் மாற்றம் இருக்கிறத, டெய்ல் சார்ந்த விஷயம் இப்போ இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ மாசை நம்ம கை காட்டலாமே தவிர அது வெடிச்சு ஒரேடியாக போயிடுச்சுன்ற மாதிரிலாம் சொல்ல முடியாதுன்னு அந்த டாப் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க சொல்ற கன்க்ளூஷன் என்ன தெரியுமா? இது ஏலியன்ஷிப்லாம் கிடையாதுங்கன்றாங்க. என்ன, அனதர் ஸ்டார் சிஸ்டம்ல இருந்து வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்காக எதுக்கு இவ்வளோ தூரம் நம்ம ஏலியன்ஷிப்லாம் சொன்னோன்னு இவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. சரி ரைட்டு விடுங்க. இந்த 3I அட்லஸ்ல இது வரைக்கும் இல்லாத ஒரு நகர்வு இப்போ நடந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் எவர் சிக்னல் ரிசீவ் பண்ணப்பட்டதா இப்போ ஒரு தகவலை அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்காவோட மீர்கேட் radio telescope இருக்குல்ல, இதை பயன்படுத்தி ஒரு சிக்னலை ரிசீவ் பண்ணியிருக்காங்களாம். அந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா அட்லஸோட சிக்னல் தான் அடிச்சு சொல்றாங்க. இது உண்மையா இருக்கும் பட்சத்துல இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது மக்களே. இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு வாயை பொளந்துட்டு இருக்க விஷயம், அதுல இருந்து சிக்னல் நம்மளுக்கு ரிசீவ் ஆகுதுன்னா அது பெரிய விஷயம். radio signal சார்ந்து வருதுன்னா பெரிய விஷயம். இதை பத்தி இந்த மீர்காட் சயின்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னா, இது ஆக்சுவலா நாங்க சிக்னலை ரிசீவ் பண்ணிட்டோம்னு சொன்னதுமே ஏதோ ஏலியன் நம்மளை கான்டாக்ட் பண்ணுது அப்படின்னு பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஏலியன் கான்டாக்ட்லாம் இப்போ முடிவுக்கு வராதிங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ரேடியோ ரிசீவர்ஸ் இருக்குல்ல, நம்மளோட ரேடியோ ரிசீவர்ஸ் அந்த டெலஸ்கோப் சார்ந்து, அது கிட்டத்தட்ட 11 நிமிஷங்கள் வரைக்கும் ஒரு சிக்னலை ரிசீவ் பண்ணிருக்கு. சரி, இந்த சிக்னல் அங்க இருக்க நாய்ஸ் மூலமாவோ இல்லை ரேண்டமாவோ ரிசீவ் ஆயிருக்குன்னு முதல்ல நாங்களும் நினைச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம், அட்லஸோட பாத்து இருக்குல்ல, அங்கேருந்து ரிசீவ் ஆயிருக்கு கீழே. ஸோ இதை வச்சு தான் சொல்கிறோம், இது 3I அட்லஸோட ஃபர்ஸ்ட் எவர் சிக்னல் தான் அப்படின்ட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. வித்தியாசம் புரிஞ்சுங்க மக்களே, சிக்னல் கிடைச்சிருக்கு உண்மை, பட் ஏலியன் கான்டாக்ட் பண்ணுதுன்னு சொல்லப்படுற விஷயம் இருக்குல்ல, இப்போதைக்கு அதுக்கெல்லாம் முடிவுக்கு வர முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க ஆய்வாளர்கள். என்ன ப்ரோ, வானியல் சார்ந்த ஒரு விஷயம் பெருசாக நடக்குதுன்னா நாசா தானே அப்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன நாசா தவிர மற்ற எல்லாருமே அப்டேட்டை கொடுக்குறாங்க கேட்டீங்கன்னா, போதாத காலம் அமெரிக்க அரசு சார்ந்து இப்பயா ஷட் டவுன் வரணும். இந்த ஷட் டவுன் ஆரம்பிச்சதுலேருந்தே நாசா சார்ந்து பெருசாக ஃபங்க்ஷன் இங்கே பார்க்க முடியலங்க. இது ஒரு கண்ணோட்டம். இன்னொரு கண்ணோட்டம், சில ஆய்வாளர்களே சொல்றது என்ன தெரியுமா, நாசா இதே நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க உலக மக்கள் கிட்ட இருந்து. அவங்க இந்த 3I அட்லஸை பத்தி ஏற்கனவே பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, பட் அவங்க எதையோ சொல்ல மறைச்சிட்டு இருக்கான்னு அவங்க ஒரு கான்ஸ்பிரசி சார்ந்த கேள்வியை முன் வச்சிட்டாங்க. இதுல எந்த பக்கம் ஃபாலோ ஆகணும்னு மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு சிம்பிளான வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்க முடியுதா பாருங்க.
சிம்பிள் தான் நான் சொல்கிறேன், ஆனால் பதில் ரொம்ப கஷ்டன்றதையும் நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். Are we truly alone? நாம் மட்டும்தான் இந்த ஒட்டு மொத்தமான சூழல்ல, இந்த சிஸ்டம்ல மனுஷங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோமா? மனுஷ இனம் மாதிரி அறிவார்ந்த ஒரு இனம் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துல இல்லாமையா இருக்கும்? என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.